ஏப்ரல் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 107:1. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உமை போற்றுகின்றோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அதிகாலைக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதியதொரு நாளில் தகப்பனே, நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுத்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் செய்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது இதயத்திலிருந்து வழிந்தோடுகின்ற அந்த இரத்தத்தால் தகப்பனே, நீர் எங்களை ஆண்டவரே மீட்டு கொண்டீர். உமது மீட்புக்காக தகப்பனே ஆண்டவரே, இந்த உலகம் ரட்சிக்கப்படியாக தகப்பனே, நீர் ஆண்டவரே சிலுவையில் தொங்கி மரித்தீர், அன்று உயிர் தெழுந்தீர். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் பாடி சொல்லி துதித்து ஆண்டவரே உலகுக்கு நாங்கள் எடுத்துரைப்பதற்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீரே எங்களை பயன்படுத்துகின்றீர். ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அந்த அன்பை இயேசுவே நாங்கள் பிறருக்கு கொடுப்பதற்கு பல நேரங்களில் தகப்பனே நாங்கள் சுயநலமாக இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்பா, எங்களுடைய சுயநலங்களை விட்டுவிட்டு பிறர் மீது உண்மையான அன்பு கொண்டு தகப்பனே தன்னைத்தானே நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று எங்களுக்கு ஆண்டவரே உமது அன்பு மொழி எங்களுக்கு கொடுத்தீரே. அந்த கட்டளையை தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அதை கடைபிடிப்பதற்கு எங்களுக்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து இயேசுவே உமது பிள்ளையாக உமது பிரதிபலிப்பாக நாங்கள் மாறும்படியாக செய்வீராக. அன்பு தந்தையே, உம்முடைய நாமம் எங்கெல்லாம் ஆண்டவரே சென்றடைய வேண்டும் என்று உமக்கு தெரியும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே திருத்தூதர்களை நீர் பயன்படுத்தினீர். அவர்கள் ஆண்டவரே ஒரு காலத்தில் உம்மை போதிப்பதற்கு அவர்கள் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்ட பிறகு அப்பா அவர்கள் எதற்கும் அஞ்சவில்லை. அப்படியாக உமது நாமத்தை ஆண்டவரே தைரியமாக சென்று எல்லா மக்களுக்கும் ஆண்டவரே போதித்தார்கள். அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த விசுவாசத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. எங்களுடைய விசுவாசம் ஆண்டவரே உண்மையான விசுவாசமாக இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா, நாங்கள் இறைவேண்டல் செய்யும் போது அப்பா பேருக்காக இல்லாமல் தகப்பனே எங்களுடைய இதயத்தின் வாயிலிருந்து வரும்படியாக இயேசுவே அப்பா எங்கள் உண்மையான ஆன்மா ஆண்டவரே உம்மை தேடும்படியாக செய்வீராக.
இயேசுவே அப்பா, நாங்கள் தகப்பனே உம்மை விட்டு பிரிந்து போனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது இயேசுவே. அப்பா, திராட்சை கொடி தகப்பனே அப்பா அதனோடு கிளையோடு இணைந்திருந்தால் ஒன்றிய தகப்பனே பலன் கொடுக்க முடியும். அப்படியாக இயேசுவே, நாங்கள் உம்மோடு இணைந்து செயல்படும் போது எங்களுக்குள்ளே புத்துயிர் பிறக்கும் தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய ஊற்று நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா, எங்களுடைய வெறுமையான பாத்திரம் தகப்பனே நிரம்பி வழியும்படியாக செய்வீராக. உமது தூய ஆவியானவருடைய அப்பா ஆண்டவரே அந்த வார்த்தையை நாங்கள் கேட்பதற்கு இயேசுவே தூய ஆவியானவர் எங்களோடு பேசும் தகப்பனே. அப்பா, அப்படியே அவருடைய தூய ஆவியை நாங்க அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்ளும் போது தகப்பனே நாங்கள் எந்த ஒரு ஆண்டவரை தடை வந்தாலும் தகப்பனே எங்களால் இருக்க முடியாது. அப்படியாக இயேசுவே அன்று திருத்துதர்கள் தகப்பனே அப்பா அவர்கள் எத்தனை சோதனைகள் வந்தாலும் தகப்பனே உம்முடைய நாமத்தை அவர்கள் கடை எல்லை வரைக்கும் சென்று அப்பா அறிவித்தார்கள். அப்படிப்பட்ட வாஞ்சையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, இந்த உலகத்திலே தகப்பனே உம்முடைய வார்த்தை பெரியது தகப்பனே. எது அழிந்து போனாலும் உம்முடைய வார்த்தை ஆண்டவரே என்றும் அழியாது என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உம்முடைய வேதத்தை நாங்கள் படிப்பதற்கும் அப்பா அதை ஆண்டவரே கவனமோடு நாங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அப்பா எங்கள் இதயத்தில் பதிக்கும்படியாக செய்வீராக. அப்பா, நீர் கொடுத்த அந்த வேத வாக்கு தகப்பனே அதை நாங்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உண்மையான மனதோடு இயேசுவே கவனத்தோடு நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா இயேசுவே, பல நேரங்களில் இயேசுவே ஆண்டவரே எங்களுடைய மன சோர்வுகள் அப்பா உடல் வலிமையின்றி தகப்பனே அப்பா நாங்கள் உமக்கு ஆண்டவரை செவி கொடுக்காமல் இருந்திருக்கின்றோம். அப்பா அப்படிப்பட்ட காரியங்களை தகப்பனே நாங்கள் திரும்பவும் செய்யும்படியா ஆண்டவரே நாங்கள் செய்யக்கூடாது இயேசுவே. அப்பா என்ன சோர்வுகள் இருந்தாலும் தகப்பனே உம்மோடு நாங்கள் உரையாடுவதை தகப்பனே ஒருபோதும் தகப்பனே குறைக்கவும் கூடாது. அப்பா ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்குள்ளே ஆண்டவரே உமது ஆவியானவரோடு பேசும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே, எத்தனையோ வாலிப பிள்ளைகள் தகப்பனே அப்பா இந்த ஆண்டவரே இந்த காலத்தில் தகப்பனே தான் தோன்றித்தனமாக தெரிகின்றார்கள். அப்பா இயேசுவே உலகத்தின் பின்னாடி நடக்கிறார்கள் தகப்பனே. அப்பா அந்த உலகம் தர முடியாத சந்தோஷம் அப்பா ஒன்றும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே இந்த உலகத்தில் எல்லா சந்தோஷமும் இருக்கு தகப்பனே. ஆனால் வான் வீட்டில் செல்வதற்கு அப்பா உம்முடைய நாமம் ஆண்டவரே உம்முடைய வேதம் எங்களுக்கு தேவை இயேசுவே. அப்பா இந்த ஆண்டவரே இந்த மண்ணுலகில் வாழும் போது தகப்பனே அப்பா என்ன செல்வங்கள் இருந்தாலும் தகப்பனே அப்பா அதெல்லாம் நிலையற்றது தகப்பனே. இந்த நிலையற்ற உலகத்துக்காக தகப்பனே அப்பா அந்த மனிதர்கள் எப்படியோ ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் தகப்பனே.
அப்பா நீர் ஆண்டவரே எங்களுடைய உயிர் மூச்சை ஒரு நிமிடம் எடுத்தால் தகப்பனே எங்கள் வாழ்வு முடிந்து விட்டது இயேசுவே. அந்த வாழ்க்கையை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த காலம் வரை நிறைவாக அப்பா உமக்காக நாங்கள் வாழும்படியாக செய்வீராக. அப்பா கர்த்தாவே எங்கள் மீது இரக்கமாயிரும் தகப்பனே. எங்களுடைய அப்பா உடல் உள்ள ஆன்மாவையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தி அருளும் இயேசுவே. அப்பா நாங்கள் வாழும் வாழ்க்கை முழுவதும் இயேசுவே கர்த்தருக்காக இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா நீரே எங்களை உருவாக்கினீர், உமக்காக நாங்கள் வாழும் வாழ்க்கை அப்பா நீரே எங்களுக்கு தருவீராக. இப்படியாக இயேசுவே எங்களையே முழுவதும் முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்கள் ஜீவனுமாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.